அந்த தலைமை அலுவலகத்தை வெடிவைத்து வெடிவைப்பதற்காக சிலர் தீவிரவாதிகள் வந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அந்த சம்பவத்திற்கு பின்னால் அங்கே சென்று விசாரணை நடத்திய மனித உரிமை போராளிகள், மனித உரிமை ஆர்வலர்கள், உண்மை கண்டறியும் குழுவினர்கள் அங்கே சென்று ஆய்வு நடத்திவிட்டு இருபத்தைந்து கேள்விகளை கேட்டிருக்கின்றார்கள். இவர்கள் முஸ்லிம்கள், இந்த தீவிரவாதிகள் இந்த தாக்குதலை ஈடுபடவில்லை என்கின்ற ஆதாரத்தை மக்களுக்கு முன்னால் எடுத்துச் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க போலியாக செட்டப் செய்யப்பட்ட என்கவுண்டர் தான் என்பதை அவர்கள் தெளிவாக நிரூபித்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த கொல்லப்பட்டவர்கள் கொல்லப்பட்டவர்களை ஏன் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? என்கவுண்டர்கள் கொலைகளிலே சம்பந்தப்பட்டிருக்கிற மீது ஏன் இதுவரை அவர்களுடைய தகவல்களை வெளியிடவில்லை என்று நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்றுதான் பாராளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடைபெற்றது. உண்மையிலேயே நாடாளுமன்ற தாக்குதல் என்பது இந்தியாவை பொறுத்தவரை மிக மிக முக்கியமான பிரச்சனை தான், மிக மிக முக்கியமான பிரச்சனை தான். இரண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் பதினொன்றிலே நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடைபெறுகின்றது. அதனை பார்க்கக்கூடிய வினோத் கே ஜோஸ் அவர்கள் அந்த செய்தியை பார்த்துவிட்டு செய்தியாளர்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார்கள். அவர்கள் கேட்ட கேள்வி, நாடாளுமன்றத்திற்குள் அவர்கள் எப்படி நுழைந்தார்கள் என்பதுதான் அவர்கள் கேட்ட கேள்வி. ஆனால் அந்த கேள்விக்கு இன்று வரை பதில் வரவில்லை. எப்படி அவர்கள் நுழைந்தார்கள் என்று அவர்கள் கேட்டார்கள். இதுவரைக்கும் பதில் சொல்லப்படவில்லை. அவர்கள் சொன்னார்கள், இது அரசாங்கமே ஸ்பான்சர் செய்த ஒரு செட்டப் என்பதை அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த செய்தியை நான்கு மாதங்களாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையிலே எடுத்துச் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் செய்தி வெளியிடுவதற்கு மறுத்துவிட்டார்கள். தன்னுடைய பத்திரிகையிலேயே அந்த செய்தி வெளிவரவில்லை என்பதற்காக அதிலிருந்து அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். நாடாளுமன்றத்திலே தாக்குதலிலே ஈடுபட்டவர்கள் எஸ் ஆர் ஜீலானி என்று சொல்லக்கூடிய பேராசிரியர் என்று குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் மனித உரிமை போராளிகளும் உண்மையை கண்டறியக்கூடிய குழுவினர்களும் அதனை உண்மையில் விசாரித்து அறிக்கையாக அறுநூறு பக்கங்களை கொண்ட புத்தகமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அவருக்கும் இதிலே எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று அவர்கள் வாதாடினார்கள், நீதிமன்றத்திலே வாதாடினார்கள். ஆனால் ஆறு மாதம் கழித்ததற்கு பின்னால் தான் அவருக்கு பிணை கிடைக்கின்றது. ஆனால் அந்த ஆறு மாத காலத்திலே திகார் சிறையிலே மிக கொடுமையான கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆறு மாதத்திற்கு பிறகு பிணை கிடைக்கின்றது. அதற்கு பிறகு போராடப்படுகின்றது, நீதிமன்றத்திலே வாதாடப்படுகின்றது. கடைசியில் அவர் நிரபராதி என்று விடுதலை செய்யப்படுகின்றார். ஆக நம்முடைய காங்கிரஸ் பிரமுகர்களிலே தலைவர்களிலே ஒருவரான பிரியரஞ்சன் தாஸ் அவர்கள் சொன்னார்கள், நாடாளுமன்ற தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் ஆறு பேரை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள். ஆனால் அங்கே ஐந்து பிணங்கள் தான் இருக்கின்றன. அப்படி என்றால் அங்கே வந்தவர்கள் யார்? அவர்களிலே யார் தப்பிச் சென்றார்கள்?
நாடாளுமன்றத்தை தாக்கிய அந்த பயங்கரவாதிகளுடைய பெயர் விவரங்களை ஏன் இதுவரை வெளியிடவில்லை? அவர்கள் எந்த ஊரைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்கின்ற தகவலை ஏன் இன்று வரைக்கும் வெளியிடவில்லை என்று நாம் கேட்க விரும்புகின்றோம். ஆக இப்போது அதற்காக வேண்டி மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அப்சல் குரு அவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்சல் குரு செய்த குற்றம் என்ன? அவர் முகமது யாசீன் என்று சொல்லக்கூடிய ஒருவரை காஷ்மீரிலிருந்து தில்லிக்கு அழைத்து வந்தார் என்பதுதான் அவர் மீது சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டு. அந்த அப்சல் குரு அதை ஒத்துக்கொள்கின்றார். ஆம், நான் தான் அந்த முகமது யாசீன் என்பவரை காஷ்மீரில் இருந்து டெல்லிக்கு அழைத்து வந்தேன். ஆனால் டெல்லிக்கு அழைத்து வந்தேன் என்று சொன்னால் அது நானாக அழைத்து வரவில்லை. ரவீந்திர சிங் என்று சொல்லக்கூடிய லெப்டினன்ட் கமாண்டர் தான் எங்களுக்கு இரண்டு டிக்கெட்டை எடுத்துக் கொடுத்து தில்லிக்கு அனுப்பினார்கள் என்கின்ற செய்தி அவர் சொல்லியிருக்கின்றார். அது இன்று வரை மறுக்கப்படவில்லை. அது இன்று வரைக்கும் மறுக்கப்படவில்லை. ஏன் அப்படி என்று சொன்னால் யார் இவர்களை அனுப்பினாரோ அந்த லெப்டினன்ட் கமாண்டராக இருக்கக்கூடிய ரவீந்திர சிங்குக்கு அரசு விருது வழங்குகின்றது. அவரால் அனுப்பப்பட்ட இரண்டு பேர் மரண தண்டனைக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அநியாயம் என்பதை நாம் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றோம். அறுநூறு பக்கங்களை கொண்ட புத்தகத்தை, தெளிவான ஆதாரங்களை கொண்ட புத்தகத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளியிட்டிருப்பவர்கள் யார்? முஸ்லிம்களால் முஸ்லிம்களின் சார்பாக அது வெளியிடப்படவில்லை. புகழ்பெற்ற பத்திரிகை புத்தக வெளியீட்டு நிறுவனமான பெங்குவின் புக்ஸின் சார்பாக அந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அறுநூறு பக்கங்களை கொண்ட அந்த செய்தியிலே சொல்லப்பட்ட விஷயம், நாடாளுமன்ற தாக்குதல் என்பது அரசாங்கமே திட்டமிட்டு நடத்திய நாடகம் என்கின்ற உண்மையை அவர்கள் உரத்து சொல்லி இருக்கின்றார்கள். ஆப்கானிஸ்தானுடைய அதிபராக கர்சாய் பதவியேற்ற போது இந்தியாவிலிருந்து அப்துல்லா என்று சொல்லக்கூடியவர் அனுப்பப்படுகின்றார். ஆனால் அவர் மீண்டும் தில்லிக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றார். டிசம்பர் ஐந்திலே இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் காபூலிலிருந்து இந்தியாவிற்கு வந்தவர்கள் தான் இந்த தாக்குதலிலே ஈடுபட்டிருப்பார்கள் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா போன்ற பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இவைகள் இன்று வரை மறுக்கப்படவில்லை என்று சொன்னால் இதற்கு பின்னணியிலே செயல்பட்டவர்கள் யார்? இவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தாக்குதல் என்பது ஒரு கட்டுக்கதை. அது ஏற்கனவே அரசால் ஸ்பான்சர் செய்யப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு கதைதான் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றேன்.
ഇന്ത്യയിലെ പ്രമാദമായ സ്ഫോടനങ്ങളാണ് മലേഗാവ് സ്ഫോടനം, സംജോത എക്സ്പ്രസ് സ്ഫോടനം, മക്ക മസ്ജിദ് സ്ഫോടനം, അജ്മീർ സ്ഫോടനം, ഡൽഹി സ്ഫോടനം. ഈ സ്ഫോടനങ്ങളുടെ പിന്നിൽ ആരായിരുന്നു എന്ന് തെളിയിക്കപ്പെടുകയായിരുന്നല്ലോ കർക്കരയുടെ നേതൃത്വത്തിലുള്ള അന്വേഷണ സംഘത്തിലൂടെ. പ്രഗ്യാ സിംഗ് താക്കൂർ, കേണൽ പുരോഹിത്, ദേവാനന്ദ് തുടങ്ങിയ ആളുകളായിരുന്നു. അവിടെ അഭിനവ് ഭാരതി എന്ന തീവ്ര ഹിന്ദുത്വ സംഘടനയാണ് ഈ ഭീകരാക്രമണങ്ങളും സ്ഫോടനങ്ങളും സംഘടിപ്പിച്ചത് എന്ന് തെളിയിക്കപ്പെടുകയായിരുന്നു. ആ ഘട്ടത്തിലാണ് മുംബൈയിലെ ഭീകരാക്രമണം നടക്കുന്നത്. മുംബൈയിലെ ഭീകരാക്രമണത്തിൽ ഹേമന്ത് കർക്കരെ കൊല്ലപ്പെട്ടു. അദ്ദേഹത്തിന്റെ ഏറ്റവും അടുത്ത അനുയായിയായിരുന്ന സഹപ്രവർത്തകനായിരുന്ന അശോക് കാംതെ കൊല്ലപ്പെട്ടു. ആരാണ് ഇവരെ കൊന്നത്? ഇന്ന് ശ്രദ്ധേയമായ പുസ്തകം പുറത്തിറങ്ങിയിരിക്കുന്നു. അത് മറ്റാരുമല്ല എഴുതിയത്, മഹാരാഷ്ട്രയിലെ I G ആയിരുന്ന മഹാരാഷ്ട്രയിലെ I G ആയിരുന്ന മഹാരാഷ്ട്രയിലെ I G ആയിരുന്ന മുഷ്രിഫാണ് അത് എഴുതിയത്. കെ എം മുഷ്രിഫാണ് അത് എഴുതിയത്. Who killed Karkare എന്ന ശ്രദ്ധേയമായ പുസ്തകം. പ്രകാരം തന്നെ അശോക് കാംതെയുടെ സഹധർമ്മിണിയായ വിനീത കാംതെ എഴുതിയ പുസ്തകമുണ്ട്, ടു the last bullet എന്ന പുസ്തകം. ഈ രണ്ട് കൃതികളും സമർത്ഥിക്കുന്നു അവരെ കൊന്നത്, അഥവാ ഹേമന്ത് കർക്കരെയും അശോക് കാംതെയും ഉൾപ്പെടെയുള്ള അന്വേഷണ സംഘത്തിലെ ആളുകളെ കൊന്നത് മറാഠി സംസാരിക്കുന്ന ഗുജറാത്ത് ആ പ്രദേശ മഹാരാഷ്ട്രക്കാരായ ആളുകളാണ് എന്ന്, മറ്റാരുമല്ല എന്ന്, അത് മുസ്ലിങ്ങളാണ് എന്ന് ധരിച്ചുകൊണ്ടായിരുന്നു പുസ്തക പ്രകാശന വേളയിൽ ഇന്ത്യയിലെ പ്രമുഖരായ പത്രക്കാരും മാധ്യമ ദൃശ്യശ്രാവ്യ മാധ്യമത്തിലെ ആളുകളും ഒരുമിച്ച് കൂടിയത്. അവിടെ സാന്നിധ്യത്തിലായിരുന്നു കെ എം മുഷ്രിഫിന്റെ who killed Karkare എന്ന പുസ്തകം പ്രകാശനം ചെയ്യപ്പെട്ടത്. പക്ഷേ അതിന് റിപ്പോർട്ടുകൾ പുറത്തു വന്നില്ല. എന്തുകൊണ്ട്? ആ പുസ്തകത്തിൽ അദ്ദേഹം സമർത്ഥിച്ചിരിക്കുന്നു, മുംബൈയിലെ ഭീകരാക്രമണത്തിന്റെ പിന്നിൽ ആരാണെന്ന് അദ്ദേഹം വിരൽ ചൂണ്ടുകയാണ് ചെയ്തത്. അതുകൊണ്ടാണ് ഇതിന്റെ റിപ്പോർട്ടും പുറത്തു വരാതിരുന്നത്, ചർച്ചയ്ക്ക് വിധേയമാവാതിരുന്നത്. അവിടെ തന്നെയാണ് വിനീത കാംതയുടെ ടു the last bullet എന്ന പുസ്തകവും ചർച്ചാ വിധേയമാകുന്നത്. ഇപ്പോഴിതാ നമ്മുടെ തടിയന്റെ അവിടെ നസീർ എന്നൊരാളുടെ പേരിൽ കേരളമാണ് ഇന്ത്യയിലെ ഭീകരാക്രമണങ്ങൾ പ്രഭകേന്ദ്രമെന്ന് സമർത്ഥിക്കാനുള്ള ശ്രമമാണ് നടക്കുന്നത്. അത് അദ്ദേഹത്തിന്റെ കുറ്റസമ്മതമാണ് ഇപ്പോൾ തെളിവ്. ഈ കുറ്റസമ്മതത്തിന്റെ കാര്യം നാം മനസ്സിലാക്കേണ്ടതുണ്ട്. അവിടെയാണ് ഞാൻ നേരത്തെ സൂചിപ്പിച്ച എസ് ആർ ഗീലാനി കുറ്റസമ്മതം നടത്തിയെന്ന് നമ്മുടെ രാജ്യത്തെ മാധ്യമങ്ങൾ പറഞ്ഞത്. എസ് ആർ ഗീലാനി എന്താണ് ചെയ്തതെന്നറിയാമോ? അദ്ദേഹത്തെ ക്ലോസറ്റ് നക്കിക്കുകയുണ്ടായി. മാത്രമല്ല അദ്ദേഹത്തിനെ ഷോക്കേൽപ്പിക്കുകയുണ്ടായി. അദ്ദേഹത്തിന്റെ മുമ്പിൽ ഭാര്യയെയും മകളെയും കൊണ്ടുവന്ന് നിർത്തി ഞങ്ങൾ പറയുന്നിടത്ത് ഒപ്പിട്ടില്ല എങ്കിൽ അവർ ബലാത്സംഗം ചെയ്തുവെന്ന് പറഞ്ഞു. എസ് ആർ ഗീലാനി അതേക്കുറിച്ച് പറയുന്നു, ഒരു ഉറുദു കവിത എന്റെ മനസ്സിലേക്ക് കടന്നു വന്നില്ലായിരുന്നെങ്കിൽ ഞാൻ അവിടെ ഒപ്പിടുമായിരുന്നു എന്ന്. ആ ഉറുദു കവിതയുടെ അർത്ഥം ചിപ്പിയുടെ ഉള്ളിൽ പ്രവേശിക്കാത്ത വെള്ളത്തുള്ളിക്ക് മുത്താകാൻ സാധ്യമല്ലല്ലോ എന്നാണ്. അതായിരുന്നു ഡൽഹി യൂണിവേഴ്സിറ്റി പ്രൊഫസറായ എസ് ആർ ഗീലാനിക്ക് അനുഭവിക്കേണ്ടി വന്നത്. മക്കാ മസ്ജിദ് സ്ഫോടനത്തിലെ ഇരുപത്തിയൊന്ന് ചെറുപ്പക്കാർക്ക് അനുഭവിക്കേണ്ടി വന്നെന്തായിരുന്നു? അവരെ നഗ്നരാക്കി അവരെ ഷോക്കേൽപ്പിച്ചു. മാത്രമല്ല രണ്ട് ലിറ്റർ വെള്ളം നിറച്ച ബോട്ടിൽ അവരുടെ ജനനേന്ദ്രിയത്തിൽ കെട്ടിത്തൂക്കി ഇരുപത്തിനാല് മണിക്കൂർ നിർത്തി. പക്ഷെ അവർ നിരപരാധികളാണ് തെളിയിക്കപ്പെട്ടപ്പോൾ നൽകിയ നഷ്ടപരിഹാരം എത്രയെന്നറിയാമോ? മുപ്പതിനായിരം രൂപ.